அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவை பார்த்துட்டு அது சம்மந்தமாக யார் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்குண்டான ப்ராப்பர் ப்ரூஃபோடு நம்ம இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் நம்ம ஏகப்பட்ட வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அவங்க கமெண்ட்டில் ஒவ்வொரு கேள்வி கேட்கும்போது அது சம்மந்தமாக உள்ள டீட்டெயில் நம்ம வந்து கலெக்ட் பண்ணி அதனுடைய சோர்ஸை வந்து நம்ம செக் பண்ணி தான் வீடியோ அப்லோடு பண்ணுறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு 3 நாளாக, அதாவது இந்த 3 நாளாக அதிகமான எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டது ஒரு டவுட்டு தான். இந்த SCA Women PSTM வேக்கன்சியை பற்றி என்கிட்ட இந்த 3 நாளில் மட்டும் ஏகப்பட்ட பேர் பேசியிருப்பாங்க. SCA Women PSTMக்கு எதுக்காக அதிகமான வேக்கன்சி இருக்குது அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, SCA Women PSTMல அதிகமான வேக்கன்சி இருக்குது சார், ஆனால் SCA Women PSTMல 5 பேரோ 6 பேரோ தான் அதுக்கு இதாக இருப்பாங்க, குவாலிஃபையாக இருப்பாங்க. மீதி உள்ள வேக்கண்ட்லாம் எங்கே போகும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, SCA Women PSTM vacancy எல்லாம் SCA உமனுக்கு தான் போகும்னு நீங்கள் ஒரு வீடியோவில் நீங்கள் பேசியிருக்கீங்க இல்லையா? அப்படி SCA Women PSTM vacancy எல்லாம் SCA உமனுக்கு போயிடுச்சு அப்படின்னா, SCA ஜென்ரலில் நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் வந்து போஸ்டிங்கே வராது. எங்களை விட கம்மியான மார்க் உள்ள SCA உமனில் உள்ளவங்க ஜாப்புக்கு போயிருப்பாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அப்போ இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, SCA Women PSTMல உள்ள வேக்கன்சியை SCA Women PSTMல ஆட்கள் இல்லைன்னா SCA common பிரிவுக்கு, அதாவது SCA ஜென்ரலுக்கு மாற்ற முடியுமா சார்? அப்படி மாற்றினா எங்களுக்கு நாங்கள் ஜென்ஸும் இருப்போம், உமன்ஸும் அதை ரெண்டு பேருமே அதை பண்ணிக்கலாமே, போஸ்டிங் எது பண்ணிக்கலாமே, ஷேர் பண்ணிக்கலாம்ல. அது ஏன் சார் SCA Women PSTM SCA உமன்ஸுக்கு மட்டும் கொடுக்குறாங்க? அப்படி நாங்கள் படித்து கம்யூனிட்டி ரேங்க் லிஸ்ட்டில் டாப்பில் வந்தும் கூட எங்களை விட கம்மியான மார்க்கில் உள்ள உமன்ஸில் உள்ளவங்கெல்லாம் போயிடுவாங்க. அது எப்படி சார் வந்து நாங்கள் வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு நிறையா பேர் ஃபீல் பண்ணுறாங்க. நிறைய கேள்விகள் இந்த SCA Women PSTM சம்மந்தமாக என்கிட்ட கேட்டே இருக்காங்க. இந்த ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம வந்து ரிப்ளை பண்ண வேண்டிய அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க இல்லையா, ரிப்ளை பண்ண வேண்டிய நம்மகிட்ட ஒரு சோர்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் இதுலேயே நீங்கள் போட்டி போடுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. SCA, SCA women, SCA women PSTM எல்லாமே ஒன்று தான், வேறு வேறு கிடையாது.
ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் கேட்குற எல்லா கேள்வியுமே நியாயமான கேள்வியாக இருந்தாலும் ரூல்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா? ரூல்ஸில் என்ன இருக்குது அப்படின்னா, எஸ்சிஏ உமனில் உள்ள வேக்கன்சி எஸ்சிஏ உமனுக்கு தான் போகும். எஸ்சிஏ உமனில் ஆள் இல்லைன்னா அது எஸ்சிஏ ஜென்ரலுக்கு போகும். எஸ்சிஏ விடோவில் உள்ள வேக்கன்சி ஆள் இல்லைன்னா அது எஸ்சிஏ உமனுக்கு தான் போகும். அதுலேயும் ஆள் இல்லைன்னா எஸ்சிஏ ஜென்ரலுக்கு போகும். இதுதான் வந்து ரியாலிட்டி. இதுதான் எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய ரூல்ஸ். உங்களுக்காக எனக்காகவோ உங்களுக்காகவோ இந்த ரூல்ஸை யாரும் மாற்றவும் மாட்டாங்க, மாற்றவும் முடியாது, மாற்றவும் கூடாது. First SCA woman PSTM vacancy SCA உமனுக்கு தான் அப்படின்னு நான் சொல்லலை, நீங்கள் சொல்லலை, கவர்மெண்ட்டுடைய ஆர்டர் சொல்லுது. இப்போ இப்படி மாற்றி வச்சுக்கலாம். எஸ்சிஏ எக்ஸ் ஆர்மியில் ஒரு 50 வேக்கன்சி இருக்குது. ஆனால் ஞாபகம் வச்சுங்க, எஸ்சிஏவில் எக்ஸ் ஆர்மியில் ஒரு 50 வேக்கன்சி இருக்குது. ஆனால் எஸ்சிஏ எக்ஸ் ஆர்மியில் 5 பேர் தான் குவாலிஃபையாக இருக்காங்க. இப்போ அந்த வேக்கன்சி யாருக்கு போகும்னா எஸ்சிஏ ஜென்ரலுக்கு போகாது, எஸ்சிஏ மென்ஸ் தான் எடுக்க முடியும். எக்ஸ் சர்வீஸ் மேன் வேக்கன்சியை உமனுக்கு கொடுக்க மாட்டாங்க, மென்ஸுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இப்போ சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எஸ்சிஏ உமனுக்கு அது நியாயம் இல்லை sir, SCA ex service man vacancy எங்களுக்கு வேணாம், நீங்கள் புதுப்பிரிவு கொண்டு எஸ்சிஏ காமனுக்கு கொண்டு வாங்க, அதில் மென்ஸ் இருக்க முடியும், உமன்ஸ் இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் ரூல்ஸில் அப்படி இல்லை. எப்படி SCA women PSTM vacancy SCA உமனுக்கு போகுதோ அதே மாதிரி எக்ஸர்வீஸ் மேன் வேக்கன்சி அந்த அந்த கம்யூனிட்டியில் உள்ள மென்ஸ் தான் எடுக்க முடியும், உமன்ஸ் எடுக்க முடியாது. இப்போ எப்படி நீங்கள் இந்த கேள்வி கேட்குறீங்களோ அதே மாதிரி இந்த எக்ஸாமில் எஸ்சிஏவில் எக்ஸர்வீஸ் மேனுக்கு ஒரு 150 வேக்கன்சி இருக்குது அப்படின்னா அதில் குவாலிஃபை ஆன எக்ஸர்வீஸ் மேன் ஒரு 5 பேர் தான் இருக்காங்க அப்படின்னா மீதி உள்ள 145 வேக்கன்சியை ஒரு வேக்கன்சியை கூட உமன்ஸ் எடுக்க முடியாது, ஜென்ஸ் தான் எடுக்க முடியும். அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? அடுத்து என்ன அப்படின்னா, எஸ்சிஏ உமனுக்கு எதுக்கு இப்போ மட்டும் இவ்வளவு வேக்கன்சி அப்படின்னா ஒன்று புரிஞ்சுக்கங்களேன். எஸ்சிஏ, எஸ்டி, எஸ்சி இந்த 3 கம்யூனிட்டிலையும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் இவ்வளவு பேர் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு கவர்மெண்ட்ல ரூல்ஸ் இருக்குது. ஆனால் அந்த வேக்கன்சியை இது வரைக்கும் அதை ஃபில்லப் பண்ணவே முடியலை. நிறையா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்கள உள்ள பிரிவுகளில் உள்ளவங்க இன்னும் வந்து பெரிய பெரிய போஸ்டிங்கில் ஜாயின் பண்ணலை, நிறைய எக்ஸாம் எழுதலை, இன்னும் உள்ளேயே வரலை. இப்போ தான் கொஞ்சம் உள்ளே வராங்க. இப்போ தான் உள்ளே வரும்போது நீங்களே இந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே நீ இந்த மாதிரி ஒரு பாகுபாடு பார்த்தா அது எப்படி?
SC, SCA, ST இந்த 3 பிரிவுகள்லையும் ஒவ்வொரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லையும் குறிப்பிட்டத்தக்கவர்களை போஸ்டிங் பண்ணணும்னு சொல்லி அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஆனால் அந்த வேக்கன்சி ஃபில்லப் பண்ணவே இல்லை. 10,000க்கு மேற்பட்ட வேக்கன்சி தமிழ்நாட்டில் எஸ்சி, எஸ்சி, எஸ்டி இந்த வேக்கன்சி ஃபில்லப் பண்ணாமல் இருக்குன்னு சொல்லி நம்மளே ஒரு ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். எவ்வளோ நான் மறந்துட்டேன். 10,000க்கு மேலே உள்ள வேக்கன்சி தான் அது. அந்த அவ்வளோ வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. இந்த ஃபில்லப் ஆகாத வேக்கன்சியில் என்ன ஆகும்னா பேக்லாக் வேக்கன்சியாக அப்படி என்னது அப்படியே மாறிட்டே இருக்கும் எக்ஸாமுக்கு. நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். டிஎன்பிஎஸ்சியோட கவுன்சிலிங் போய்கிட்டு இருக்கு இல்லையா, அதை போய் பாருங்கள். பிசி வேக்கன்சி ஃபுல்லாக ஃபில்லப் ஆயிரும், எம்பிசி வேக்கன்சி ஃபில்லப் ஆயிரும், பிசி முஸ்லீம் வேக்கன்சி ஃபில்லப் ஆயிரும். இந்த எஸ்சி, எஸ்சி, எஸ்டி இதான் என்னது காலியாக இருக்கும். 2, 3, 1 காலியாக இருக்கும். அப்போ இந்த வேக்கன்சி எல்லாம் எதுக்கு இப்போ மட்டும் அதிகமான பிஎஸ்டி வேக்கன்சி இங்கே இருக்குது, இங்கே இருந்துக்கலாம் அப்படின்னா, ஒருவேளை அது இவ்வளோ நாள் ஃபில்லப் ஆகாத பேக்லாக் வேக்கன்சியாக இருக்கலாம். அப்படி வரும்போது இவங்க ஜென்ரல், பிசி, எம்பிசி இந்த மாதிரி அந்த கொட்டேஷன் இதில் போடும்போது எஸ்சிஏ உமனுக்கு, உமன் பிஎஸ்டிஎம்க்கு அதிகமான வேக்கன்சி வந்திருக்கலாம். இந்த முறை வேக்கன்சி அதிகமாக இருக்கலாம், அடுத்த முறை அவங்களுக்கு வேக்கன்சி இல்லாமல் கூட போகலாம். அதுக்காண்டி ஒரு எக்ஸாமில் அதிகமாக வந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கறதுல எந்த விதமான ஒரு நியாயமும் இல்லை, லாஜிக்கும் இல்லை. இன்னொன்று என்ன அப்படின்னா, உமனில் உள்ள வேக்கன்சியை உமன்ஸ் தான் போகும். இப்போ ஒருத்தர் என்கிட்ட கேள்வி கேட்குறாரு இல்லையா, அவங்க கேள்வி கேட்க தப்பு இல்லை. அது என்னை வந்து என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, நியாயமான கேள்வி தான். அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவங்க கேள்வி கேட்குறாங்க. நம்ம வந்து காமனாக பேச முடியும். காமனானா ரூல்ஸில் என்ன இருக்கோ நம்ம அதான் பேச முடியும். ரூல்ஸில் என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ சொல்கிறாரு சார், நான் வந்து எஸ்சிஏவில் டாப்பு 40 ரேங்க்கில் இருக்கேன், 180 வேக்கன்சி கிட்ட எஸ்சிஏ Women PSTM போயிடுச்சு. அதில் குவாலிஃபையான Women PSTM 5 பேர் தான் இருப்பாங்க. மீதி உள்ள எல்லா வேக்கன்சியும் எஸ்சிஏ உமனுக்கு போச்சுன்னா எல்லாமே எடுத்தது போக ஒரு 40 வேக்கன்சி தான் இருக்கும். அப்போ என்னை விட கம்மியான மார்க் உள்ளவங்கெல்லாம் உள்ளே போயிடுவாங்க, உமன்ஸ் உள்ளே போயிடுவாங்கிறாங்க. நீங்கள் இப்படி புரிஞ்சுக்கணும், அது உங்கள் வேக்கன்சி கிடையாது, அது SCA woman vacancy. SCA woman வேக்கன்சியை பார்க்கும்போது எஸ்சிஏ உமனுக்கு ஃபில்லப் பண்ணிட்டு தான் எஸ்சிஏ மென்னுக்கு வருவாங்க. அங்கே மார்க் கிடையாது, புரிஞ்சுங்களா? நீங்கள் டாப் மார்க்காக இருந்தாலும், நீங்கள் ஹையஸ்ட் மார்க்காக இருந்தாலும், நீங்கள் மென்னு அங்கே உமன் அப்படி தான் பிரிப்பாங்க. எப்படி வந்து வந்து BC, MBC, BC Muslims, SC, SCA, ST அப்படின்னு ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஒரு இடஒதுக்கீடு இருக்கோ, அதே மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு உள்ள உள்ள SC, SCA, SC, SC general, எஸ்சின்னா SC, SC general, SC women, SC women PSTM, அப்புறம் வந்து SC PWD, SC ex serviceman, இந்த மாதிரி பல பிரிவுகள் இருக்குது. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்குள்ளேயும் என்ன இருக்குது, ஒரு சில இடஒதுக்கீடு இருக்குது. அப்போ Women PSTM உள்ள வேக்கன்சி உமனுக்கு வரும்போது உமன்ஸை ஃபில்லப் பண்ணி தான் மென்ஸுக்கு வரணும். நீங்கள் அப்படி பாருங்கள். நீங்கள் ஏன் மார்க்கை பார்த்து பார்க்குறீங்க? உங்கள் பாயிண்ட் ஆஃப் நீ பார்க்க சரிதான், அதெல்லாம் மறுக்கலை. நான் ரூல்ஸ் அப்படி இருக்கு. அப்புறம் ஏன் நீ யோசித்து பாருங்கள், இவ்வளவு வேக்கன்சி SCA Women PSTM இருக்குன்னா இவ்வளவு நாள் இந்த வேக்கன்சி ஃபில்லப்லாம் அப்படியே இருந்திருக்கும். யோசித்து பாருங்கள், இவ்வளவு காலமாக அந்த வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருந்திருக்கு. இப்போ மொத்தமாக பல்காக வரும்போது நம்ம கண்ணுக்கு படுது. இப்போ இந்த வேக்கன்சி இந்த எக்ஸாமில் ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த காலத்தில் எஸ்சிஏ உமனுக்கு போஸ்டிங் நார்மலாக எப்பயும் போல் நார்மலாக வந்திருக்கும். உங்களுக்கும் பெரியதாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ ஃபில்லப் பண்ணாத இப்போ இந்த வேக்கன்சி அதிகமாக இருக்குது அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்களே, இதுக்கு முன்னால் உள்ள காலகட்டங்களில் இந்த வேக்கன்சியெல்லாம் ஃபில்லப் ஆகாமல் இருந்துச்சு. அப்போ எஸ்சிஏ உமனில் இது வரைக்கும் இவ்வளவு வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருந்துச்சா அப்படின்னு யாராவது ஃபீல் பண்ணுறீங்களா? அதை பண்ணவே மாட்டேறீங்க. ஒரு நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்க்கக்கூடிய கூடாது, பொதுவாக பார்க்கணும். இப்போ வந்து எஸ்சிஏ ஜென்ரலில் வேக்கன்சியே கம்மியாக இருக்குது சார், எஸ்சிஏ Women PSTM அதிகமாக இருக்குது சார் அப்படின்னா எஸ்சிஏ ஜென்ரலில் உள்ள எல்லா எக்ஸாம்லேயும் காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயும் கவுன்சிலிங் போகும்போது SC general vacancy fill up ஆகிருக்கும். இந்த Women PSTM vacancy fill up ஆகாமல் இருந்திருக்கும். அதனால அது பூரா அப்படியே வேக்கண்ட் ஆகி வேக்கண்ட் ஆகி வேக்கண்ட் ஆகி இன்றைக்கி லாஸ்ட்டில் பல்காக வரும்போது இவ்வளோ வேக்கன்சியாக இருக்குது, இவ்வளோ வேக்கன்சின்னு பார்க்கக்கூடாது. இந்த வேக்கன்சிக்கு பின்னால் இத்தனை ஆண்டு காலங்கள் இந்த வேக்கன்சியெல்லாம் ஃபில்லப் பண்ணாமல் இருந்திருக்கே, அப்போ எஸ்சிஏ உமனில் யாருமே இவ்வளோ இதுக்கு மேலே வேலைக்கு போனால் ரொம்ப கம்மியாக இருக்காங்களே, இப்போயா அதிகமாக உள்ளே போகிறாங்களே அப்படின்னு நினைக்கிறது தான் ஒரு மேம்போக்கான ஒரு இதாக இருக்கும். நான் எக்ஸாம் எழுதிட்டேன், நான் நல்ல மார்க் வாங்கிட்டேன் அப்படின்னா சந்தோஷம் தான், சந்தோஷம் தான். அதில் வந்து மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் அந்த வேக்கன்சி உமனுக்கு உண்டான வேக்கன்சி, உமனுக்கு உண்டான வேக்கன்சியை நீ வந்து பொதுப்பிரிவுக்கு நீ வந்து காமனுக்கு கொண்டு வா, ஜென்ரலுக்கு கொண்டு வாங்க, அப்போ நாங்கள் எடுக்கிறோம் அவங்க எடுக்கிறோம்னா அது நியாயம் இல்லைல்ல. அதான் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். இதே கொஞ்சம் மாறி எஸ்சிஏ எக்ஸர்வீஸ்மேன் வேக்கன்சி 180 இருந்து அதில் குவாலிஃபையான பசங்க 5 பேர் தான் போய் மீதி 145 வேக்கன்சி ஆர்மி கேடரில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அந்த எஸ்சிஏவுடைய பொதுப்பிரிவுக்கு வராது, எஸ்சிஏ மென்ஸ் தான் எடுக்க முடியும். அப்படி சொல்லியிருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? அது மாதிரி தான் இதுவும். ஸோ இது வரைக்கும் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி எல்லாம் தொகுத்து வச்சு இப்போ காட்டும்போது நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஸோ ஒன்று எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த வேகன்சிலாம் என்ன இதுக்கு முதல் உள்ள பாத வேகன்சியாக இருக்கலாம். அதனால் நீங்கள் போட்டு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, இது பண்ணாதீங்க. எக்ஸாம்லாம் எழுதியிருக்கீங்க, குழம்பாதீங்க. யார்கிட்ட நீங்கள் போய் பேசினாலும், எங்கே போய் நீங்கள் பேசினாலும், SCA woman vacancy, SCA woman PSTM வேகன்சியோ, SCA district widow வேகன்சியோ SCA உமனுக்கு தான் போகுமே தவிர வேறு எதுக்கு மாற்ற முடியாது. யாரும் மாற்றவும் மாட்டாங்க. அப்படி மாற்றினா அது மிகப்பெரிய ஒரு குற்றமாயிரும். அதனால் யாரும் மாற்ற மாட்டாங்க. ஸோ எஸ்சிஏ உமன் வேக்கன்சி வந்து உமன்ஸ் PSTM vacancy உமனுக்கு கன்வெர்ட் ஆகும். உமன்ஸில் எடுத்தது போகத்தான் எஸ்சிஏ உடைய ஜென்ரலுக்கு வரும். ஜென்ரலில் வரும்போது மென்ஸ் எடுத்துக்கிறலாம். நீங்கள் அந்த இப்படி தான் பார்க்கணும். எஸ்சிஏ உமன்ஸ் வேகன்சி தான் பார்க்கணும். மார்க்கை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கதைக்கு ஆகாது. ஓகேங்களா? நான் டாப் மார்க் இருக்கேன், ஆனால் எனக்கு என்னுடைய பிரிவுக்கு வேக்கன்சி இல்லையே, புரிஞ்சுங்களா? அப்போ எஸ்சிஏ உமன் வேக்கன்சி இங்கே வரும்போது உமன்ஸ் எல்லாரும் எடுத்தது போக மீதானே வரணும். அதானே வந்து உண்மை. அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஸோ வந்து நம்ம பொறுத்த என்ன அப்படின்னா எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மோ, எஸ்சி பிஎஸ்டிஎம்மோ, எஸ்டியோ, பிசியோ அதெல்லாம் நம்ம அப்படிலாம் பார்க்கறது இல்லை. நமக்கு என்ன அப்படின்னா கேட்குற கேள்வி நியாயமாக இருக்கா, நான் ரிப்ளை பண்ண போகிறேன், அவ்வளோதான். நியாயம் இல்லையா, நான் ரிப்ளை பண்ண போகிறது இல்லை. ஸோ எஸ்சிஏ இந்த பாருங்கள், எஸ்சிஏ உமன் PSTM பாருங்கள், இந்த இருக்குது. எதுக்கு? ஒர்க் இன்ஸ்பெக்டருக்கு 127 வேகன்சி இருக்குது உமன்ஸ் PSTM மட்டும்.